பாவமாக இருக்கு அந்த பொண்ணை பார்த்தா எனக்கு. அவன் இந்த தப்பு பண்ணிருந்தா நீ ஏற்றுப்பியா? நீ ஊருக்கு போயிட்ட, அவளும் அந்த மாதிரி வேலை செய்கிற இடத்துல தப்பு பண்ண நீ ஏற்றுப்பியா?
அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அதனால தான் நான் தனியாக
ஏன் ஏன் நீங்கள் ஆம்பளைங்கல்ல, அதனால.
கூட இருந்திருக்கமே, கூட பழகி இருக்கேன், எனக்கு தெரியும் எப்படின்னு.
ஆ ஆ அப்போ அவ்வளோ நம்பிக்கை பொண்டாட்டி மேலே. அப்போ அந்த நம்பி கற்பு உனக்குன்னு தான் இருக்குது, ஆணுக்கு இருக்குல்ல.
ஆ
அந்த பொண்ணை பாரு. உங்கள் வீட்டில் யாரும் இல்லையாம்மா? அவங்க எல்லாம் கேட்க மாட்டாங்களா லவ் பண்ணதுனால? இப்போ எப்படி இதை சமாளிக்க போகிறேன்?
தெரில மேம். கூப்பிட்டு வந்தாலும் சண்டை பிடிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் பேச ஃபோனில் பேசினா கூட கொச்ச கொச்ச திட்டுறாங்க. என்ன சொல்கிறதுனே தெரில. அவங்க பேச ஒரு சாப்பாடு சாப்பிட முடியாது. ஒரு மேஸ்திரி ஃபோன் பண்ணி ஆளுங்க அங்கே என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடு, அது வாங்கி கொடுன்னு ஜிபேயில் காசு போட்டால் அந்த ஜிபே கூட பண்ண விடாத அளவுக்கு ஃபோன் பண்ணேன். யார்கிட்ட பேசுனேன்? ஓனர்கிட்ட பேசுனேன். எவ்வளோ வச்சிருக்க அவள்கிட்ட தான் பேசினேன்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்கம்மா?
அவங்க எங்களுக்கு தேவையில்ல.
ம்.
இவர் வேணும் மேடம் எனக்கு. திருச்சி பக்கமாக இருந்துச்சு. வந்து வந்து பார்த்தாரு. ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைம் வந்தார். இப்போ என் பொண்ணு முடியாமல் கிடக்குறா.